பந்திப்பூர் என்கிற அழகிய கிராமத்தில் உள்ள ஒரு விவசாய தோட்டத்தில் அணிலும் எலியும் வாழ்ந்து வந்தது. இருவரும் சிறுவயதில் இருந்தே நண்பர்கள். அணிலுக்கு எந்த உணவு கிடைத்தாலும் அதில் சரிபாதியை எலிக்கு கொடுத்துவிடும். ஆனால் எலியோ தனக்கு கிடைத்த உணவை எல்லாம் அணிலுக்கு கொடுக்காமல் மறைத்து வைத்து தானே சாப்பிட்டுவிடும். எலியின் இந்த செயலை அணிலுக்கு தெரிந்தும் அணில் அதை பெரிதாக கண்டு கொள்ளாது. அது ஒரு சோளம் விளைவிக்கும் தோட்டம்ங்கிறதுனால விளைவிச்ச சோளத்தை எல்லாம் பக்கத்துல ஒரு குடோனுல சேமிச்சு வச்சிருந்தாங்க. அந்த குடோனுக்குள்ள போன எலி ஒரு பெட்டிக்குள்ள சோளம் நிறைய இருக்கிறத பார்த்துச்சு. அந்த சோளம் வச்சிருக்க பெட்டி நல்லா இறுக்கமா மூடி இருந்துச்சு. ஆனா ஒரு சின்ன ஓட்டை மட்டும் உள்ள போற மாதிரி இருக்கிறத பார்த்துச்சு அந்த எலி. உடனே அந்த ஓட்டை வழியா உள்ள போச்சு அந்த எலி. உள்ள போன எலி நிறைய சோளத்தை பார்த்து, இவ்வளவு சோளமா, எல்லாத்தையும் தானே சாப்பிடலாம், யாருக்கும் கொடுக்க கூடாது என்று நினைத்த எலி சோளத்தை நிறைய தின்னதால வயிறு பெருசா ஊதிக்கிடுச்சு. எலியோட வயிறு பெருசானதுனால அந்த எலி உள்ள போன ஓட்ட வழிய வெளியில வர முடியல. அப்பொழுது அங்க வந்துச்சு அணில். அதிகமா தின்னுட்டு வெளியில வர முடியாம தவிச்ச எலியை பார்த்த அணில் சிரிச்சுச்சு. நீ எப்பவும் பேராசைக்காரனா இருக்க, அதனாலதான் அளவுக்கு அதிகமா தின்னுட்டு இப்படி ஆபத்துல சிக்கிக்கிட்ட. நீ உள்ள போறப்போ இருந்த நிலைக்கு திருப்ப வந்தாதான் நீ வெளியில வர முடியும், அது வரைக்கும் காத்திருன்னு சொல்லுச்சு. ஒரு நாளைக்கு அப்புறமா எலியோட வயத்துல இருந்த சோளம் எல்லாம் செமிச்சு அதோட வயிறு சுருங்கிடுச்சு. இப்போ அந்த எலி சுலபமா வெளியில வந்துச்சு. தன்னோட தவறை சுட்டி காட்டிய அந்த அணிலுக்கு நன்றி சொல்லுச்சு அந்த எலி. பேராசை பெருநஷ்டம் என்பதை புரிந்து கொண்ட எலி தனக்கு கிடைத்த உணவில் ஒரு பாதியை அணிலுக்கும் கொடுத்தது. தனது வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து வந்தது.